எல்லாருக்கும் வணக்கம். Welcome to our channel Meena Ganeshan. இதுக்கு மேலேயே என்ன எதிர்பார்க்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு தோனி செஞ்ச செயலால ரசிகர்கள் உடைஞ்சு போயிருக்காங்க. என்ன நடந்துச்சு அப்படிங்கறத இந்த வீடியோல பார்க்கலாம். கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணிக்கு எதிரான போட்டியில இறுதியில 3 ரன்கள் எடுத்தா வெற்றி அப்படிங்கிற நிலையில தோனி பேட்டிங் செய்ய வந்தாரு. இந்த வருஷத்தோட தோனி ஓய்வு பெற இருக்க நிலையில சென்னை சேப்பாக் மைதானத்துல தோனி ஒரு சிக்ஸ் அடிச்சு போட்டியை முடிச்சு வைப்பார்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு சிஎஸ்கே ரசிகர்கள் ரொம்ப பெரிய கோஷத்தோட தோனியை வரவேற்றாங்க. ஆனா தோனி அதுக்கு நேர்மாறா ஒரு காரியத்தை செஞ்சு சிஎஸ்கே அணியோட எதிர்காலமே ருத்ராஜ் கெய்க்வாட் தான் அப்படின்னு சொல்லிட்டு அடையாளம் கட்டிட்டு போயிருக்காரு. இந்த போட்டியில முதல்ல பேட்டிங் செஞ்ச கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி 137 ரன்கள் மட்டுமே எடுத்தாங்க. அதை சேசிங் செஞ்ச சிஎஸ்கே அணிக்கு அதிரடி துவக்கத்தை கொடுத்த ரச்சின் ரவீந்திரா 8 பால்ல 15 ரன்கள் குவிச்சு ஆட்டம் இழந்தாரு. ஒரு பக்கம் ருத்ராஜ் கெய்க்வாட் நிதானமான ஆட்டம் ஆட அதிரடி ஆட்டம் ஆடிய டேரில் மிட்சல் 25, சிவம் துபே 28 ரன்கள் எடுத்து ஆட்டம் இழந்தாங்க. சரியா சிஎஸ்கே அணியோட வெற்றிக்கு 3 ரன்கள் தேவை அப்படிங்கிற நிலையில சிவம் துபே ஆட்டம் இழந்தாரு. அப்ப சிஎஸ்கே அணியோட பேட்டிங் வரிசைப்படி ரவீந்திர ஜடேஜா களத்துக்கு வரணும். ஆனா அவருக்கு முன்னாடியே தோனி பேட்டிங் செய்ய வந்திருந்தாரு அவரோட ரசிகர்களுக்காக. வெற்றிக்கு 3 ரன் தேவை, தோனி பேட்டிங் அப்படின்னு உடனே சிஎஸ்கே ரசிகர்கள் உற்சாகத்துல மிதந்தாங்க. தோனி முந்தைய காலங்கள்ல மாதிரி சிக்ஸர் அடிச்சு போட்டியை முடிச்சு வைக்க போறார் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு எகிரிட்டு இருந்துச்சு. சவுண்ட் அப்படியே காது பிச்சுக்கிட்டு போற அளவுக்கு இருந்துச்சு. களத்துல அரை சதம் அடிச்ச சிஎஸ்கே அணியோட கேப்டன் ருத்ராஜ் கெய்க்வாட்டும் இருந்தாரு. அவர் ஒரு ரன் எடுத்தாரு. அடுத்து தோனி சிக்ஸ் அடிப்பார் அப்படின்னு எதிர்பார்த்த நிலையில 2 பால்ல ஒரு ரன் மட்டுமே எடுத்துட்டு கடைசி ஒரு ரன் தேவை அப்படிங்கிற நிலையில ருத்ராஜ் கிட்ட ஸ்ட்ரைக்கை கொடுத்துட்டாரு. அவர் 4 அடிச்சு அணியோட வெற்றியை உறுதியும் செஞ்சிருந்தாரு. சிஎஸ்கே ரசிகர்கள் தாம் பேட்டிங் செய்யறத பார்க்க விரும்புறாங்க அப்படிங்கிறதுக்காக பேட்டிங் செய்ய வந்த தோனி இனியும் என்ன எதிர்பார்க்காதீங்க, இனிமே ருத்ராஜ் கெய்க்வாட் தான் கேப்டன், அவர் தான் போட்டியை முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லாம சொல்லியிருக்காரு. தோனி சிக்ஸ் அடிக்காததால சிஎஸ்கே ரசிகர்கள் ஏமாற்றம் அடைஞ்சாங்க. இருந்தாலும் சிஎஸ்கே அணி 2 தோல்விகளுக்கு அப்புறமா ஒரு வெற்றி பெற்றிருக்காங்க அப்படின்னு ஆறுதலும் அடைஞ்சிருக்காங்க. இன்னும் ஒரு சிலர் தோனி வந்து பேட்டிங் பண்ணாலே போதும், ஒரு ரன் ஆகட்டும் 2 ரன் ஆகட்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அப்டேட் உடனுக்குடனே வேணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து வேற ஒரு எக்ஸ்க்ளூசிவான அப்டேட்டோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி. This is Meena Ganeshan. வாழ்க தமிழ், வாழ்க வளமுடன்.